சரி சரி, நீங்க பண்ணிட்டே இருங்க, நாங்க அந்த வந்துடுறோம். ஆமா ஆமா, தோட்டத்துலதான் இருக்கேன். ம்
என்னங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அண்ணி ஒத்தால நான் மட்டும் இருக்கிறேன், தம்பியை காணோம் அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சமாவது பொறுப்பு வேண்டாமா?
இங்க பாரு, வந்துகிட்டு இருக்கேன், இரு, வேலையை முடிச்சுட்டு தானே வரணும். இதை கட்டி விட்டுட்டு வந்துட்டோம்னா அப்புறமேட்டுக்கு வந்து அங்கதான் இருக்க போறோம். வை வை, ஆ வா. ம் ஏ சந்தோஷ், வேலை முடிஞ்சிச்சாயா? ஆ இந்த வேலை பார்த்துக்கிட்டே இருக்கேன். சொல்லுங்க பெரியப்பா. உங்க பெரியம்மா தான் ஃபோன் பண்ணா, அக்கா சாப்பாடுல செஞ்சுட்டாங்களாமா, அங்க போயிட்டு சாப்பாடு போடணும் வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இன்னும் சாப்பிடல காலையில இருந்துன்னு. பெரியப்பா இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு, நீங்க போங்க, நீங்க போய் சாப்பிடுங்க, நான் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரேன். ஆமா ஆமா, நான் முன்ன போயிட்டு நீ கடைசியில வருவேன். நான் மட்டும் சாப்பிடலன்னா இப்ப நீ மட்டும் என்ன சாப்பிட்டா வந்த? சாப்பிடாம தானே வந்த? வா வா, வந்து சாப்பிடு வா. இல்ல பெரியப்பா, எனக்கு பசியே இல்ல. அதுவும் இல்லாம இங்க வேலை ஊருப்பட்டது கிடக்கு, இதெல்லாம் முடிச்சுட்டு நீங்க போங்க பெரியப்பா, நான் அப்புறமேட்டுக்கு வந்து பொறுமையா சாப்பிட்டுக்கிறேன். அட வாப்பா. இல்ல பெரியப்பா, பசியே இல்ல, நீங்க போங்க. என்ன பையனோ போ, எனக்கு வேற கொஞ்சம் சாப்பிடலன்னா முதல்ல மாதிரி எல்லாம் உடம்பு நட்டமா இருக்க முடியலையா, தலை சுத்துது வேற. அதான் நான் போயிட்டு சாப்பிட்டுட்டு வேணா உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரவா? ஆ சரிங்க பெரியப்பா. சரியா, சரி பாரு, நான் வந்துடுறேன். ஆ சரி. அங்க மகா சாப்பிட்டாலா என்னன்னு கூட தெரியல. என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல. ஒரு கோவத்துல அப்படி பேசிட்டு வந்துட்டேன். ஆனா என் மனசு முழுக்க நீ மட்டும்தான் மகா இருக்க. என் மனசு எப்பதான் உனக்கு புரியும்னு தெரியல. காதலே என் காதலே, என்னை என்ன செய்ய போகிறாய்?
சம்மந்தி அம்மா இங்கே படுத்திருக்காங்க. சம்மந்தி, ஆ வாங்க. நல்லா இருக்கீங்களா? எங்கிட்ட நல்லா இருக்காது, பிள்ளைங்கன்னு பெத்து நிம்மதி இல்லாத வாழ்க்கை தான். ஏன் சம்மந்தி இப்படி பேசுறீங்க? என்னத்த பேசுறது? தென்னைய வச்சா கூட இளநீராவது காய்ச்சிருக்கும். பிள்ளைய பெத்து கண்ணீர் வடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறதா இருக்கு. வருத்தப்படாதீங்க சம்மந்தி. நன்றி கெட்ட உலகம், இதில் நான் எங்கிட்ட போய் வருத்தப்படுறது? மல்லிகா எங்கங்க சம்மந்தி? உள்ளதாங்க. ஆ சரிங்க சம்மந்தி. மல்லிகா மா வாமா. என்னம்மா படுத்திருக்க? உடம்பு கிடம்பு எதுவும் முடியலையா? இல்லைம்மா, பின்னாடியே முதுகில் ஊசி போட்டிருக்காங்கல்ல, அதாம்மா உயிர் போகிற மாதிரி வலிக்குதுமா. கொஞ்சம் பார்த்து வேலை வெட்டி பார்க்கக்கூடாதாம்மா? என்னத்தம்மா நானும் பண்ணுறது, எனக்கு ஒன்றும் முடியலம்மா. ஷோ கடவுளே, நானே என்னத்தை தான் சொல்கிறதுனே தெரியல. மா சம்மந்தி வீட்டில் உன்னை ஏற்றுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அவங்க ஏற்றுக்கிட்டாங்கன்னு நினச்சி சந்தோஷப்படுறதா, இல்லை இப்படி பச்சை உடம்புக்காரியே வேலை வாங்குறாங்களேன்னு நினைக்கிறதா, என்ன பண்ணுறதுனே எனக்கு ஒன்றும் புரியலடாமா. இதை நான் இவர்கிட்ட சொல்லியும் புரிய வைக்க முடியல. நான் என்னம்மா பண்ணுறது? கேட்டால் எங்கள் அம்மாலாம் அப்படித்தானே வளர்த்துருப்பாங்க அப்படின்றாரு. நல்லா தான் இருக்காரு மாப்பிள்ளை, திடீர்னு இவருக்கு என்னத்தான் வரும்னே தெரிய மாட்டேங்குது போ. பைத்தியக்காரமாக இருந்தாலும் கல்யாணம் பண்ணும்போது மட்டும் என்ன அப்படி தங்க தங்கமாக தாங்கினது. புள்ள பிறந்ததுலேருந்து ராத்திரி புள்ள அழுதா கூட தூக்கிறது கிடையாது. நான் ராத்திரியில் பிள்ளைய பார்த்துக்கிட்டு கண்ணை முழிச்சுக்கிட்டே இருக்கதா இருக்குது. பகல்லெல்லாம் தூங்குறா, ராத்திரி எல்லாம் ஒரே அழுக. இவளை தூங்க வைக்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும் ஆயிடுதுமா.
தூக்கமே இல்லை. நாலு மணிக்கு மேலே தான் தூங்குறா. சரி நாலு மணிக்கு படுத்து கொஞ்ச நேரம் தூங்கலான்னு பார்த்தா ஆறு மணிக்கெல்லாம் கதவை தட்டிடுறாங்க. ஏம்மா எந்திரி, காப்பியை வை, அதை வை, இதை வை அப்படின்னு. நீ சொல்ல வேண்டியதானே, குழந்தை நாலு மணிக்கு தான் தூங்கினா ராத்திரி எல்லாம் கொட்டை கொட்டை முழிச்சுக்கிட்டு இருந்தான்னு சொல்ல வேண்டியதானே? ஆமாம், சொன்னால் மட்டும் என்ன புரியுது? அந்த காலத்துலன்னு அவங்க புராணத்தை இழுத்துறாங்க. சரி விடு விடு, அதான் நான் வந்துட்டேன்ல, மாப்பிள்ளை கிட்ட பேசுகிறேன், பேசி ஏதாவது ஒரு முடிவு பண்ணுவோம். ஏம்மா எனக்கு அங்கே வரலைனாலும் பரவாயில்லம்மா, முதல்ல மாதிரி தனி உலை வச்சு ஆக்கணும், அதை செய்யணும். இல்லையா நான் வேறு வீடு பார்த்து போகணும், அவ்வளோதான். என்னால எல்லாத்துக்கும் வடிச்சு கொட்டிக்கிட்டு இருக்க முடியாது. ஏம்மா அப்படி பேசுகிற? மாப்பிள்ளை இருக்க சூழ்நிலை, அதுவும் குழந்தைய வச்சுக்கிட்டு தனியாக போகிறேன்லாம் பேசாத. வீட்டுக்கு பெரியவங்கன்னு ஒருத்தவங்க வேணும். பெரியவங்கன்னு ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா மற்ற வேலை ஏதாவது செய்யணும். ஆ நீ அங்கே இருக்கும்போது என்னை எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்ட? ஆ ஒரு வேலை செஞ்ச வச்சியா? ஆ பச்சை தண்ணியில் கூட தொட்டா ஏதாவது ஜன்னி மாதிரி வந்துடும்னு சொல்லிட்டு சுடுதண்ணி காய வச்சு கொடுப்பேன். ஆனால் இவங்க இவங்களுக்கு சேர்த்து மொத்த வேலையை நானே செய்கிறதா இருக்குது. அந்த தண்ணியை பானையில் ஊற்றி வச்சுருக்காங்க, அதை கூட தூக்கி வைக்க மாட்டேங்கிறாங்க. நான் தையல் போட்டிருக்குது, அதோடு தூக்கி வைக்கிறேன். ஏதாவது ஒன்றுன்னா நான் என்னம்மா பண்ணுவேன்?
நீ
மாப்பிள்ளை கிட்ட பேசணும். நான் வந்து பேசினா அவர் எதுவும் தப்பாக எடுத்துக்கிறாரோ என்னவோ. நீ ஏன் உன் மாப்பிள்ளை கிட்ட சொல்லு, தனி கொடுத்தனை பார்க்க சொல்லு. இல்லையா தனியாக வள வைக்கிறான், எல்லாத்துக்கும் என்னால் பார்க்க முடியாது. அவங்க ஒரு வேலை செய்யறதில்ல, குழந்தைய தூக்கி வச்சுக்கிட்டு. கஷ்டமா இருந்துச்சுனாலும் உன் வீட்டுக்கு கூட நான் வரலம்மா, என்னை தனியாக வீடு பார்க்க வச்சிருமா. ஏம்மா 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 அப்படி பேசுற? என்னால் முடியலம்மா. வந்து ரொம்ப நேரம் எதுவும் தூங்குதாம்மா, தொண்டை இது வறண்டு போயிடும். தண்ணி கொடுக்கணும், அப்பப்போ பாலை கொடுக்கணும். ஆ இப்போதாம்மா தூங்க வச்சேன், அதெல்லாம் குடிச்சிட்டு தான் தூங்குறா. மண் பொன் மீது ஆசை துறந்து கண் மூடாது உயிரல்லவா.
ம், செவ்வாழை பழம் மாதிரி இருந்துச்சு.
வாங்கண்ணே வாங்க, எல்லா பழமும் சீப்பான ரேட்ல வாங்கலானே. மத்த கடையோட நம்ம கடையில விலை கம்மியா. வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே.
பழம் தாண்டா வாங்க வந்திருக்கு, அதுக்கு ஏன்டா இத்தனை வாங்கினேன்? வந்துட்டேனே. எவ்வளவு பழம்?
சாத்துக்குடி கிலோ எண்பதுனே, ஆப்பிள் ஒரு கிலோ நூத்தி அறுபது.
அதெல்லாம் இருக்கட்டும், செவ்வாழை பழம் எவ்வளவு?
அது ஒண்ணு பத்து ரூபானே.
ஆத்தி ஒண்ணு பத்து ரூபாயா? ஏண்டா பழத்துக்கு விலை சொல்லுனா உனக்கும் சேர்த்து விலை சொல்றியோ?
அண்ணே வெளியில எல்லாம் பாத்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாய்க்கு விக்கிறாங்கண்ணே. நம்ம கிட்ட நல்லா இருக்குண்ணே.
பார்க்க நல்லா தான் இருக்குது, வீட்டுக்கு போய் பார்த்தா தானே வெறும் காய போட்டு கொடுத்துடுறீங்க.
இங்க பாருண்ணே, அப்படிலாம் கிடையாதுண்ணே. நான் வந்து சுத்தமானவன், கை சுத்தமே, தொழிலும் சுத்தமா தான் இருக்கும். வேணும்னா சாப்பிட்டு பாருங்க.
அப்படிதான் போன மாசம் செவ்வாழை பழம் வாங்கினேன், அந்த இடத்துல அப்படிதான் காயா கொடுத்து விட்டேன். சாப்பிட்றதுக்கு ஒன்று சாம்பிள் கொடுத்தா நல்ல பழம், வீட்டுக்கு போய் பார்த்தா காய். சரி அரிசிக்குள்ள போட்டே பழுத்து வைக்கும்னு பார்த்து பழுக்க வச்சு பார்த்தா அது வர்ற காயா, அது ஒண்ணுத்துக்குமே லாக்கி இல்லாம போயிருச்சு.
மத்தவங்கள்ட்ட எப்படி இருக்குமோ தெரியாதுனே, நம்ம கிட்ட சுத்தமா இருக்கும். நான் இங்கதான் இருப்பேன். நீ எப்ப வேணாலும் வாங்கிட்டு போயிட்டு, நீ வீட்டுக்கே கொண்டு போயிட்டு கூட பார்த்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்து வாங்கிக்கணே. சரியானே?
ம், நிஜமா கொண்டு வந்து கொடுத்து போடுவேன் பழம் நல்லா இல்லைன்னா.
அண்ணே தொழில் சுத்தமா இருக்குன்னு சொல்லிவிட்டேன். எவ்வளவுண்ணே வேணும்? எவ்வளவு பழம் வேணும்?
ஒரு தார் அப்படியே வேணும்.
இந்தானே.
எவ்வளவு பழம் இருக்கு?
நான் ஒரு நிமிஷம்னே. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து.
ம், எப்படியும் பூமாரிக்கு வேற இந்த மாதிரி நேரத்தில் பழம் தான் கொடுக்கணும். அதுவும் இல்லாமல் உமாவுக்கு வேற உடம்புல சத்து இல்லை, தினமும் செவ்வாழை பழம் சாப்பிட்டா உடம்புக்கு சத்து. சரி சாப்பிட சொல்லி வாங்கிட்டு போவோம்.
அண்ணே, மொத்தம் நூறு பழம் ஆயிரம் ரூபாண்ணே.
அப்படியாப்பா, சரி. மொத்தமா வாங்குறேன், ஏதோ பார்த்து போட்டு குறைச்சு கொடுக்கறது.
ஏனே எனக்கே பழம் வித்தா ஏதோ ரெண்டு ரூபா தானே நிக்கும், கொஞ்சம் பார்த்து போட்டு கொடுனே.
நானும் விவசாயி தான்பா, எனக்கும் உன் கஷ்டம் தெரியும். மொத்த தாரம் வாங்குறேன்ல, ஒரு பார்த்து போ, குறைச்சு குடியா.
சரிண்ணே, ஒன்பது ரூபா போட்டுக்கிறேனே, தொள்ளாயிரம் ரூபா கொடுனே.
ஆ சரியா சரி. பழம் நல்ல பழமா இருக்கணும், இல்லைன்னா வீட்டுல இருந்து கொண்டு வந்து கொடுத்து போடுவேன்னு சொல்லிட்டேன்.
கொண்டு வானே, இங்க தானே இருப்பேன், நல்லா இல்லைன்னா நீ கொண்டு வானே, காசை வாங்கிக்கனே.
கரெக்டா தொள்ளாயிரம் ரூபாய் தான் இருக்கா? சரி இந்தாப்பா.
சரிண்ணே. அண்ணே பழம்லாம் இருக்குண்ணே, நல்லா ஃப்ரெஷ்ஷான பழம்னே, வாங்குனே.
இல்லையா இல்லையா, போதியா போதியா, அப்புறம் எதுவும் வந்தா வாங்கிக்கிறேன்.
அண்ணே நல்லா தேன் மாதிரி இருக்குண்ணே, சாப்பிடுனே. சாப்பிட்டு ஏதாவது உனக்குன்னு சொல்லுனே, நானே திருப்பி வாங்கிக்கிறேனே.
சரியா சரியா சரியா, பழம் நல்லா தான் இருக்கு. மகா ஐயா வாங்க.
அண்ணே எப்படிண்ணே இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க?
ம் இருக்கேண்ணே.
என்னம்மா திருதுப்புன்னு வந்திருக்கீங்க, எதுல வந்தீங்க?
பஸ்ஸில் தானே வந்தோம்.
ஏம்மா அஞ்சு மாசமா இப்படி பஸ்ல அங்க இங்க அலையலாமா? ஒரு வார்த்தை வாரேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா, போன் பண்ணியிருந்தேன்னா நான் இந்த பையனை சொல்லி விட்டு காராவது எடுத்துட்டு வர சொல்லியிருப்பேன்ல.
இருக்கட்டும்ண்ணே.
தம்பி, அங்க வந்தப்ப ஏதோ நடக்க கூடாதெல்லாம் நடந்துருச்சு. அது ஏதோ நம்ம தலையெழுத்து, இதெல்லாம் நடக்கணும்னு இருந்திருக்கோ என்னவோ. எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்கய்யா.
ஐயா அதெல்லாம் நாங்க ஒன்னும் தப்பா எடுத்துக்கலையா, நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காம இருந்தா எங்களுக்கு அதுவே போதும். ஏதோ அங்க நடக்கக்கூடாதெல்லாம் நடந்துருச்சு, அதெல்லாம் நடக்கணும்னு நம்ம என்ன கனவா கண்டோம். சரி வாங்க, நம்ம வீட்டுக்கு போவோம்.
அண்ணே அவரு.
என்ன அவரு அவன் ஏதோ சொல்லுவான்னு நினைக்கிறியா? சொன்னா இழுத்து போட்டு சாத்திர மாட்டேன். என் தங்கச்சி கண்ணுல நீர் வடிஞ்சது அப்புறம் என் மச்சானுங்க பார்க்க மாட்டேன், என் மாமனு பார்க்க மாட்டேன், தூக்கி போட்டு சாத்தி போடுவேன். நீ வாமா, யார் என்ன சொன்னாலும் என்ன, நான் வாழ வைக்கிறேன் வா.
எப்பா, மனசு கஷ்டமா இருக்கியா. மாப்பிள்ளைய பாக்குறதுக்கு எனக்கு தெம்பும் இல்லை. அதனால நீங்க பொண்ணை கூட்டிட்டு போங்க, நான் அப்படியே கிளம்புறேன்.
இங்க பாருங்க, உங்க புள்ள வீட்டுக்கு வந்திருக்கீங்க, நம்ம ஊருக்கு வந்துவிட்டு கிளம்புறேன்னா எப்படி? வாங்க நீங்க கம்முன்னு.
இல்லப்பா, மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்தா அவர் எதுவும் சொல்லுவாரோ என்னவோன்னு.
மாப்பிள்ளையெல்லாம் இப்ப அங்க இல்ல, நம்ம வீட்டுலதான் இருக்காங்க. அதுவும் இல்லாம பூ மாதிரி வயசுக்கு வந்துட்டா, இந்த மாதிரி நேரத்துல அங்க ஆள் இல்லாம என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி நம்ம வீட்டுலதான் வச்சு எல்லாமே பண்றோம் வைக்கிறோம். அது எல்லாம் அங்கதான் இருக்காங்க. நீங்க எதை பத்தியும் மனசு போட்டு கஷ்டப்படுத்திக்காதீங்க சரிங்களா? அங்க வந்து அவன் ஏதாவது சொன்னா நான் விட்டுருவேன். வாங்க வாங்க, நீங்க வாங்க முதல்ல.
ஆ சரிங்கப்பா.
சாப்பிட்டீங்களா என்ன?
இல்லைண்ணே மனசே கேட்கல, அவரும் சாப்பிட்ருக்க மாட்டாரு, அதான் வந்துட்டேன். ம் இதுக்கு வாச்ச வாழ்வை பாத்தியா? வீட்டுக்குள்ளே இருக்கவும் நல்ல கலர் ஆயிட்டா. இல்லை தின்னதுக்கே இல்லாமல் இருந்துச்சுங்கல்ல, திங்கிறதுக்கு இருக்கவும் பாரு எப்படி ஆயிடுச்சுன்னு. மாலையை போட்டு ஆரம்பிச்சு வைங்கம்மா. அப்பனே ஆண்டவா, என் பிள்ளைக்கு எந்த குறையும் வந்துடக்கூடாது, நீ தான் அவளுக்கு துணையா இருக்கணும். அம்மாவும் அப்பாவும் எல்லாமே நீதானே, என் வாசம் உனக்கல்லவா.
அப்பா உடம்பெல்லாம் வலிக்குது. இன்னைக்கு வேற கறி விருந்து அப்படி இப்படின்னா எல்லாம் கொண்டு வந்து வீட்டுல வச்சிருப்பா. நினைச்சோன்னே நாக்களும் ஊறுது. இன்னைக்கு ஒரு தட்டு போட்டு சும்மா எல்லாத்தையும் வலிச்சு போட்டு ஒரு புட்டி புட்டிச்சோம்னா எப்படி இருக்கும், தேவாமிர்தமா இருக்குமே. உம் நான் கூறுதே.
அனிதா கம்முனு வாழ, கம்முனு வா, புடிக்காத, கடிக்காத. பசி வந்துருச்சா? இரு, உனக்கு ஏதாவது எடுத்து தரேன். ம், என்ன இது, நம்ம ஒண்ணுமே சமைக்கலையா? ஐயோ பசிக்குது வேற. சரி பாவம் அனிதாவுக்கு மட்டும் தீனி எடுத்து கொடுப்போம். ம், சரி பாவம் அனிதாவுக்கு கொடுத்துடலாம்.
கோழி கறி குருமா என் பொண்டாட்டி வச்சது போல வருமா? இன்னைக்கு ஒரு புட்டி புட்டிக்கா போறேன்னு. நித்த நித்தம் நெல்லிச்சோறு நெய் வணக்கம் கத்திரிக்காய் நேத்து வச்ச மீன் குழம்பு ஆ என்ன இழுக்குதடி. உண்டானுக்குள்ள சோத்த போட்டு குழப்பி அடிக்க போறேன்டி. எங்க இருக்கு? ஐ இந்தா இருக்கு. ம், இது காலையில வச்ச பழைய சோறாச்சே. சாயங்காலம் வந்துறியா, அங்க இருந்து விருந்து சாப்பாடு கொண்டு வந்து வைக்கிறேன், நல்லா முச்சுக்கு முச்சுக்குன்னு சாப்பிடுவேன்னு சொல்லி ஆசையை காட்டிவிட்டு கடைசியில பழைய சோறை வச்சு என்னை வயிற்றுல குடிக்கிறாள் அவ. இவள வீட்டையும் பூட்டிக்கிட்டு போய் உக்காந்துக்கிறா, ஒரு சோறு குழம்பு ஆக்க மாட்டேங்கிறா. பைத்தியக்காரி பைத்தியக்காரி.
கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடு அனிதா, எதுக்கு மொத்தமா இது பண்ற? கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடு.
அடியே எங்கடி இருக்க?
இப்ப என்ன ஆயிப்போச்சு? எதுக்கு இந்த கத்து கத்திக்கிட்டு இருக்கிறவன்?
ஏண்டி பசிக்குதுடி, வீட்டுல சோறு இல்ல ஒண்ணும் இல்ல, எங்கடி போய் தொலைஞ்ச?
சோத்துக்கு தான் இந்த அக்கா போற. நான் எங்க இருப்பேன்? இங்க சாமி வீட்டில் தான் இருக்கேன். பூமாரிக்கு இப்பதான் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். சொல்லியா?
ஏண்டி வேலைக்கு போயிட்டு மனுஷன் பசியோட வருவாண்டி. வர்ற மனுஷனுக்கு கொஞ்சமாவது ஏதாவது ஆக்கி வைக்கணும், உன் மண்டையில ஏதாவது இருக்குது. நீ பாட்டுக்கு விருந்து சாப்பாடு இருக்கு அது இருக்கு இது இருக்குன்னு சொன்னியடி. அதனால மதியானமும் சாப்பிடாம வயித்த காய போட்டுக்கிட்டு வந்து மொத்தத்தையும் சாப்பிடலான்னு படுபாவி பாதகத்தி ஒண்ணும் ஆக்கி வைக்காம போயிருக்கியடி. நீ எல்லாம் நல்லா இருப்பியாடி?
நீ தான் மதியானம் பரோட்டா வாங்கி திங்கிறேன்னு, அதனால தான் சரி தின்னுட்டு வந்திருப்ப. சரி சாயங்காலம் சாப்பாடு நைட்டுக்கு தானே அப்படின்ட்டு இருந்தேன். அதுக்கு இதா? சரி சரி இப்போ கத்திக்கிட்டு இருக்காத. அங்கே தீனி வச்சுருக்கேன், மேலே சிப்ஸு பாக்கெட்டு, அதை வேணால் எடுத்து சாப்பிடு. நான் கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன் சாப்பாடு எடுத்துக்கிட்டு.
ஓ யானை பசிக்கு சோள பொரியாடி.
வேணும்னா தின்னு, இல்லையா கம்முனு கடை வைக்கிறேன்.
என்ன பண்ணி தொலைறது நம்ம தலையெழுத்து. அடே அங்க இருந்து சிப்ஸ் பாக்கெட்டுங்கடா.
அனிதாவுக்கு பசிக்குதுப்பா, அத்தை மொத்தமா வச்சுட்டு பாருப்பா, எம்புட்டு பசின்னு எல்லாத்தையும் சாப்பிட்டுருச்சுப்பா, கொஞ்சம் கூட வைக்காம.
ஐயோ ராமா, இந்த வீட்டுல நாய்க்கு இருக்கிற மரியாதை நாய்க்கு இருக்கிறது கூட எனக்கு இல்லாம போயிருச்சு. கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், ஆனா எனக்கு ஒரு ரூபா சோறு போறதுக்கு இந்த வீட்டுல ஒரு நாதி இல்ல. ஐயோ ஆண்டவனே.
என்னமுதா யாரும்மா ஃபோனில்? வேற யாருக்கா, என் வீட்டுக்காரர் தான். சாப்பாடு இன்னைக்கு இங்கே ஆக்குறாங்க, இங்கே சாப்பிட்டுக்கோன்னேனா அதான் சரி அங்கே சா வீட்டுக்கு வந்துட்டு பசிக்குது பசிக்குதுன்னு ஃபோன் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. சரி அப்பயே சொன்னேன் சாப்பாடு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, சாப்பாடு எடுத்துட்டு போன்னு. நீ தான் அப்புறம் எடுத்துக்கிறேன் அப்புறம் எடுத்துக்கிறேன்னு. போ முதல்ல போய் அவங்களுக்கு கொடுத்துட்டு வா, நாங்கள் இதெல்லாம் பார்த்துக்கிறோம். இல்லடி எல்லாத்தையும் முடிச்சு விட்டு போவோன்னு பார்த்தேன். எம்மாடி எடுத்துட்டு போமா, எடுத்துட்டு நம்மளும் நாலு பிட்ட போடுவோம். அமுதா காலையிலேருந்து எம்புட்டு வேலை செஞ்சு களைச்சில போயிருக்க, வாமா வந்து எடுத்து சாப்பிடுமா. உனக்கு போக மிச்சம் மீதியை நாங்க சாப்பிட்டு போறோம். ம் மிச்சம் மீதி சாப்பிட்ற முகர கட்டையை பாரு, முகர கட்டையை. சரி நான் எடுத்து போட்டுக்கிறேன்.
பரம்பரை
பாருமா, இந்த அடுக்கடி பண்றோம், அதில் வச்சு எடுத்துட்டு போ. ஆ சரிம்மா. சரி பூமாரி, நீ சாப்பிட்றியா?
ஆ சரிங்க அத்தை.
என்னடா சுப்பி குட்டியே, என்ன சிரிக்கிறீங்களா அம்மாயி பார்த்து? ஏம்மா காப்பி எது வைக்கவா, குடிக்கிறியா? இருக்கட்டுமா, மாப்பிள்ளை தானே கொஞ்ச நேரத்தில் வந்துருவார்ல, வந்ததுக்கு அப்புறம் குடிச்சுக்கிறது. எதுக்கு பத்து தடவை பத்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, கம்முன்னு உட்காரு வா.
மல்லிகா.
மாப்பிள்ள.
ஆ அத்தை வாங்க வாங்க. எப்போ வந்தீங்க?
ஆ நான் மதியானமே வந்துட்டேங்க மாப்பிள்ள.
இது சாப்பாடு சமைச்சு கொடுத்தீங்களா என்ன?
ஆ எல்லாம் சமைச்சு கொடுத்துட்டேன்.
என்ன வீட்டில் யாரையும் காணோம்?
அத்தை வெளியே போயிருக்காங்க.
மகாவை காணோம்?
அவ அது வந்துங்க மடி, வந்தவருக்கு ஒரு காப்பி தண்ணி எதுவும் போட்டு கொடுப்போம், போமா. இருங்க, இந்த காப்பி எடுத்துட்டு வந்துடுறேன்.
மகா எங்கன்னு கேட்டேன்.
அது வந்துங்க, மகாவும் மாமாவும் அங்கே திண்டுக்கலுக்கு போயிருக்காங்க.
திண்டுக்கலுக்கு போயிருக்காங்களா? எதுக்கு?
இல்லைங்க, அத்தைக்கும் மகாவுக்கும் சண்டை, அதான் மகா கிளம்பி போயிட்டா.
ம் அப்ப அவன் புருஷன் முக்கியம்னா அவ கிளம்பி போயிட்டா, அப்படிதானே?
ஏங்க ஆயிரம் தான் இருந்தாலும் பெத்தவங்க என்னைக்கும் ஒரு பொண்ணுக்கு கூட வர போறது இல்லையே, கட்டினவ தானே கூட வர போறா.
அப்ப என் பேச்சுக்கு இந்த வீட்டுல மரியாதை இல்ல, அப்படிதானே? நான் போக கூடாதுன்னு சொன்னேன். அவன் என் சட்டைய புடிச்சிருக்கான், அதுவும் இல்லாம ஓங்கிருக்கான் என்னை அடிக்கிறதுக்கு கைய. இதுவும் இல்லாம என் புள்ளைய கீழே போட்டு மண்டையை உடைச்சிருக்காங்க. அப்படியாப்பட்ட வீட்டுக்கு இவ போயிருக்கானா அப்புறம் என்ன எகத்தாலும்?
ஏங்க என்னதான் இருந்தாலும் நல்ல பையன்தாங்க அவரும்.
நடக்கட்டும், எங்க அம்மா வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் நான் பேசிக்கிறேன்.
ஏமாடி வந்தவருக்கு ஒரு காப்பி தண்ணியை போட்டு கொடுமா, போமா.
பாத்தீங்களா அத்தை, இந்த வீட்டுல இதுதான் எனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்குற லட்சணம். இவங்களுக்கு நான் தான் ஒவ்வொன்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா எல்லாரும் சுயநலவாதிங்க, சுயநலவாதிங்க.
தம்பி கோவப்படாதீங்கப்பா, ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம வீட்டு மாப்பிள்ளை அவர் கொஞ்சம் இதாக இருந்தாலும் நம்ம விட்டு கொடுத்து போனால் தான் நம்ம வீட்டு புள்ள வாழ்க்கை நல்லா இருக்கும். அதுவும் புள்ளத்தாச்சி புள்ள, இந்த மாதிரி நேரத்தில் அவளை சந்தோஷமாக வச்சுக்கணும். ஆயிரம் தான் நம்ம கூட இருந்தாலும் கட்டின புருஷன் பக்கத்துலேருந்து பார்த்துக்கிற மாதிரி வராது இல்லைங்களா?
எல்லாரும் தெளிவா தான் இருக்காங்க, நான் தான் முட்டா பயலா இருக்கேன். என்ன பண்ணி தொலையுது? நான் வாங்கிட்டு வந்த வரோம் அப்படி.
விடுங்க மாப்பிள்ளை, கோவப்படாதீங்க. அப்புறம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்னங்க அத்தை?
நான் மல்லிகாவை அங்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான் இருக்கேன்.
ஏன் இங்கே அவ நல்லா தானே இருக்கா?
இல்லைங்க மாப்பிள்ளை, என்னதான் புகுந்த வீட்டில் நல்லா பார்த்துக்கிட்டாலும் பிறந்த வீட்டில் ஒரு ஆறு மாதமாவது குழந்தை பெற்ற உடம்பு, அதுவும் பச்சை உடம்பு கறி, வீட்டிலேருந்து உடம்பை தேத்திக்கிட்டு வரட்டும். இங்கேனா எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்கணும் வைக்கணும், அங்கேனா நான் பார்த்துப்பேன், அதுக்கு தான்.
அப்ப நீங்களும் ஒரு முடிவோட தான் வந்திருக்கீங்க, அப்படிதானே?
ஐயோ முடிவெடுத்தெல்லாம் வரலைங்க, பிள்ளைய பார்க்க வந்தேன், முதுகெல்லாம் வலிக்குதுன்னு ரொம்ப வருத்தப்பட்டா. அதான் சரி நான் மாப்பிள்ளைகிட்ட பேசுகிறேமான்னு. கொஞ்ச நாள் தான் மாப்பிள்ளை, ஒரு ரெண்டு மாதம் கூட இருந்து உடம்பை தேத்திட்டு வந்தால் கூட பரவாயில்ல. இல்லைன்னா காலம் முழுக்க வலி உயிர் போகும் மாப்பிள்ளை. உங்களுக்கு அது சொல்லி புரிய வைக்க முடியாது. நாளை பின்ன அவள் உடம்பு சரியில்லைன்னு படுத்துக்கிட்டா உங்களுக்கு தானே மாப்பிள்ளை துடிக்கும், அதுக்காக தான் சொல்கிறேன்.
சரி, என்னன்னு பாப்போம்.
நம்மளும் யாரை தான் குறை சொல்கிறதுன்னு தெரியல. இவரை குறை சொல்கிறதா இல்லை அவங்கள குறை சொல்கிறதா? ரெண்டு பேத்துக்கிட்டையும் மாட்டிக்கிட்டு நமக்கு தான் பெரும் இதாக இருக்குது. இவ வேற குடும்பத்தை விட்டு தனி கொடுத்தனம் போகணுன்றா. தனி கொடுத்தனம்லாம் போனால் நம்மளே குடும்பத்தை பிரிச்சுட்டோன்னு வேற சொல்லுவாங்க. அது ஒரு பேர் வந்துடும். அதுக்காக தான் யோசிக்கிறேன், கொஞ்ச நாள் நம்ம வீட்டில் இருந்துட்டு வந்தானா அந்த எண்ணம் கொஞ்சம் இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா தனி கொடுத்தனன்ற பேர் வந்து நம்மளால தான் குடும்பம் பிரிஞ்சிருச்சுன்னு கடைசியில் நம்ம தலையோடு வந்து விடிஞ்சிரும்.